Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ Usage of अब பாத் மே. இந்த ரெண்டு ஹிந்தி வேர்ட்ஸை எப்படி எங்கே யூஸ் பண்ணலாம் வித் எக்ஸாம்பிள்ஸோட பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து the usage of அப் பார்க்க போகிறோம். அதாவது அப், இதோட ப்ரொனவுன்சியேஷன் பார்த்தீங்கன்னா அப். அப்னா என்ன அப்படின்னா இங்கிலீஷில் வந்து நவ், தமிழில் இப்பொழுது. ஸோ அப் அப்படின்னா நவ், இப்பொழுது. ஸோ இது ரிலேட்டடாக நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம், எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வா, இப்போ வா அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அதுக்கு ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அப் ஆவோ. அப் அப்னா என்னது? இப்போ. ஸோ இந்த இப்போ அப்படின்னா அப் அப்படின்னு சொல்லணும். வா அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் ஆவோ. ஸோ இப்போ வா, அப் ஆவோ. நெக்ஸ்ட் ஒன், இப்போ போகாதே. இப்போனா என்னது? அப். ஸோ இப்போ அப்படிங்கிற அந்த வேர்ட்ஸ் ரிலேட்டடாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அப்படின்னா அப், போகாதே அப்படின்னா போ அப்படின்னா என்னது? ஜாவோ. போகாதே அப்படின்னா மத் ஜாவோ. அப் மத் ஜாவோ, அப் மத் ஜாவோ. ஸோ இப்போ போகாதே அப்படின்னா அப் மத் ஜாவோ. ஜஸ்ட் வந்து சிம்பிளாக போகாதே அப்படின்னா மத் ஜாவோ அப்படின்னு சொல்லலாம். இப்போ போகாதே அப்படின்னா அப் மத் ஜாவோ. இப்போ படி, அப் படோ. இப்போ படி, அப். இப்போனா என்னது? அப். படினா படோ. இப்போ படி, அப் படோ, அப் படோ, அப் படோ. நெக்ஸ்ட் ஒன், இப்பொழுது தூங்கு. இப்போ அப்படின்னாலும் இப்பொழுது அப்படின்னாலும் சேம் தான். ஸோ இப்பொழுது அப்படின்னா அப், தூங்கு அப்படின்னா என்னது? சோவோ அப்படின்னு சொல்லணும். தூங்கு சோஜாவோ இல்லைன்னா சோவோ. ஸோ இப்பொழுது அப்படின்னா அப் சோவோ, இப்பொழுது தூங்கு அப் சோவோ, அப் சோவோ. நெக்ஸ்ட் ஒன், இப்போ சாப்பிடு. இப்போ அப்படின்னா அப், சாப்பிடு அப்படின்னா காவோ. இப்போ சாப்பிடு, அப் காவோ. இப்போ சாப்பிடு, அப் காவோ. ஓகேவா? ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கே வா. இப்போ அப்படின்னா அப், இங்கே அப்படின்னா யஹா, வா அப்படின்னா ஆவோ. இப்போ இங்கே வா, அப் யஹா ஆவோ, அப் யஹா ஆவோ.
இங்கே அப்படின்னா யஹா. ஜஸ்ட்டு இங்கே வா அப்படின்னா யஹா ஆவோன்னு சொல்லுவோம். இப்போ இங்கே வா அப்படின்னா அப் யஹா ஆவோ. நெக்ஸ்ட் ஒன், இப்போ அங்கே போ. அங்கே அப்படின்னா என்னது? வஹா. போ அப்படின்னா ஜாவோ. இப்போ அங்கே போ, அப் வஹா ஜாவோ, அப் வஹா ஜாவோ. இப்போ அங்கே போ, அப் வஹா ஜாவோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், இப்போ எழுது. இப்போ அப்படின்னா என்னது? அப். எழுது லிக்கோ. இப்போ எழுது, அப் லிக்கோ. ஸோ இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா Usage of அப். ஓகேவா? கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்குள்ளே போகலாம். Usage of பாத்மே. பாத்மேனா என்னென்னு பார்க்கலாம். ஸோ பாத்மே ஹிந்தியில் எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். பாத்மே, ஓகேவா? பாத்மே. ஸோ பாத்மே அப்படின்னா லேட்டர், தமிழில் அப்புறம், அப்புறம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ரிலேட்டடாக நம்ம அப்புறம் அந்த பாத்மே அப்படிங்கிற வார்த்தையை எப்படி ஹிந்தியில் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அப்புறம் சொல், பாத்மே கஹோ. அப்புறம் next time, next. So பாத்மே அப்புறம் சொல்லு, பாத்மே கஹோ. ஜஸ்ட் சொல்லு அப்படின்னா கஹோ அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் சொல்லு, கொஞ்சம் நேரம் கழித்து சொல்லு அப்படின்னா பாத்மே கஹோ, பாத்மே கஹோ. ஓகேவா? பாத்மே கஹோ. ஓகே, நான் ஹிந்தியில் அதோட டிரான்ஸ்லேஷனும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. நெக்ஸ்ட் ஒன், அப்புறம் பார். ஜஸ்ட் பார் அப்படின்னா தேக்கோ. அப்புறம் பாரு அப்படின்னா பாத்மே தேக்கோ, பாத்மே தேக்கோ. அப்புறம் பாரு, பாத்மே தேக்கோ. பாரு தேக்கோ. அப்புறம் பாரு, பாத்மே தேக்கோ, பாத்மே தேக்கோ. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், அப்புறம் எடுக்காதே. எடு அப்படின்னா லோ, எடுக்காதே அப்படின்னா மத் லோ. அப்புறம் எடுக்காதே அப்படின்னா பாத்மே மத் லோ. அப்புறம் எடு அப்படின்னா பாத்மே லோ. ஓகேவா? எல்லா இதோட மீனிங் புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்கள். எடுக்காதே அப்படின்னா லோ, சாரி எடு அப்படின்னா லோ, எடுக்காதே அப்படின்னா மத்து லோ. அப்புறம் எடுக்காதே அப்படின்னா பாத்மே மத்துலோ. சப்போஸ் அப்புறம் எடு அப்படின்னா பாத்மே லோ. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், அப்புறம் செய்யாதே, பாத்மே மத்து கரோ. செய் அப்படின்னா கரோ, செய்யாதே அப்படின்னா மத்து கரோ. அப்புறம் செய் அப்படின்னா பாத்மே கரோ. அப்புறம் செய்யாதே அப்படின்னா பாத்மே மத்து கரோ, பாத்மே மத் கரோ, பாத்மே மத் கரோ. ஓகே, இப்போ பார்த்த அந்த அப் அப்படிங்கிற வேர்டும் பாத்மே அப்படிங்கிற வேர்டு வச்சு ஒரு ரெண்டு குட்டி குட்டி சென்டென்சஸ் பார்க்கலாம்.
இப்பொழுது போகாதே, அப்புறம் போ. இப்போ போகாத, அப்புறம் போ அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அதுக்கு ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அப் மத் ஜாவோ பாத் மே ஜாவோ. இப்பொழுது அப்படின்னா அப், போகாதே அப்படின்னா மத் ஜாவோ. அப் மத் ஜாவோ, அப்புறம் போ, பாத் மே ஜாவோ. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? இது எப்படி அழகாக ப்ரொனவுன்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அப் மத் ஜாவோ பாத் மே ஜாவோ. அவ்வளோதான், ஈஸி ஹிந்தி பேசுகிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இப்பொழுது படி, அப்புறம் விளையாடு. அப் படோ பாத் மே கேலோ. இப்பொழுது அப்படின்னா அப், படி அப்படின்னா படோ, அப்புறம் அப்படின்னா பாத் மே, விளையாடுனா கேலோ. இது எப்படி அழகாக ஹிந்தியில் பேசலாம்? அப் படோ பாத் மே கேலோ. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்த்த Usage of अब அண்ட் பாத் மே. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஹிந்தி வேர்ட். அந்த ஹிந்தி வேர்ட் எங்கே யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் வேர்டோட கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தியில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.